பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்திலே உங்களை யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலே மீண்டுமாய் இந்த யூடியூப் மூலமாக உங்களை சந்திப்பதிலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் உங்களை யாவரையும் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. இப்பொழுது ஆண்டவருடைய வார்த்தையை நாம் கேட்க போகிறோம். எத்தனை பேர் சந்தோஷம்? ஹல்லேலூயா. இந்த வார்த்தை கேட்பதற்கு முன்பதாக இந்த யூடியூப் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை நிச்சயமாய் தேவன் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. இன்றைக்கு நான் உங்களோட கூட பகிர்ந்து கொள்கிற தேவனுடைய செய்தியானது, விழுகிற யாவரையும் அவர் தூக்கி விடுகிறார். ஹல்லேலூயா. விழுகிற யாவரையும் அவர் மீண்டும் தூக்கி விடுகிறார். இந்த வார்த்தையை நாம் கேட்போம். சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினான்காவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடிங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஹல்லேலூயா. விழுகிற யாவரையும், நீ எந்த இடத்துல விழுந்து போனையோ அந்த இடத்துல மறுபடியும் கர்த்தர் உன்னை தூக்கி விடுகிறார். தாவீது விழுந்து போனான் பாவத்திலே. விழுந்து போன தாவீதினுடைய கூடாரத்தை மீண்டுமாய் கர்த்தர் கட்டி எழுப்பினது போல அவனுடைய ஸ்தலத்தை சீர்படுத்தி நிலைநிறுத்தின தேவன் இந்த நாளிலே விழுந்து போன யாவரையும் கர்த்தர் தாங்கி மடிகடிக்கப்பட்ட, தூக்கி எறியப்பட்ட ஆண்டவர் உங்களை யாவரையும் தேவன் தூக்கி விடுகிறார். இளைய குமார தகப்பனை விட்டு தூரம் போய் பாவத்தில் விழுந்த போது பன்றிக்கு கிடைக்காத, பன்றிக்கு கிடைத்த அந்த தவிடு கூட அவனுக்கு கிடைக்காமல் போனது. தகப்பன் வீட்டிலே அவ்வளோ சந்தோஷமாய் அவனுக்கு இருந்த போது அல்ப காரியத்திற்காக அவன் விழுந்து போனான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, மீண்டுமாய் அவன் மனம் திருந்தி வந்த பொழுது அவனை மீண்டுமாய் கர்த்தர் தூக்கி நிறுத்தி, ஹல்லேலூயா.
அவனை தாங்கி மனதுருகி என் மகனே என்று ஆண்டவர் அவனை அழைத்து அவனை கட்டி அழை அணைத்து முத்தம் கொடுத்த தேவன் அவன் திருந்தி மனம் திரும்பி தகப்பன் வீட்டுக்கு அவன் வரும் பொழுது அவன் நிலை நிறுத்தினார். என் அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சமூகத்தில் யார் விழுந்து போகிறார்களோ விழுந்து போகிறவர்களை கர்த்தர் தாங்கி மறுபடியும் அவனை எழுப்பி அவனை தூக்கி விடுகிற தெய்வம் தான் இயேசு கிறிஸ்து. நீ எந்த இடத்துல விழுந்து போன, எந்த பாவத்தில் விழுந்து போன, எந்த இடத்துல நீ அவமானப்பட்டு போன, அதே இடத்துல தேவன் உன்னை நிலைநிறுத்துகிற கர்த்தர், உன்னை தாங்கி நடத்துகிற கர்த்தர். ஹல்லேலூயா. அவரே உன்னை உன்னை பாதுகாக்கிற கர்த்தர். ஆமென். பாவத்தை விட்டு யார் மனம் திரும்புகிறார்களோ அவர்களை தேவன் மீண்டுமாய் கட்டி எழுப்புகிறார். ஆமென். Thank you Jesus. இந்த நாள் இந்த செய்தி கேட்கிற தெய்வ பிள்ளைகளே, மீகா ஏழு அதிகாரத்திலே ஒரு வசனம் உண்டு. அங்கே ஒரு வார்த்தை அழகாக அந்த வார்த்தையை வாசிக்கும் பொழுது மீகா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகத்துல ஏழாம் அதிகாரம் எட்டாவது வசனத்துல நீங்க நல்ல அழகான அந்த வார்த்தை பாருங்க. என் சத்துருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்திருந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார். நான் விழுந்துட்டேன், அதனால நீ சந்தோஷப்படாத சத்துருவே. நான் எந்த இடத்துல விழுந்தனோ அந்த இடத்துல எனக்கு கர்த்தர் வெளிச்சமாயிருப்பார். ஆமென். இன்னைக்கு ஆண்டவர் அதை தான் நமக்கு சொல்லுகிறார். விழுந்து போன இடத்துல மீண்டுமாய் கர்த்தர் நம்மளை தாங்கி மடிங்கடிக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட உன்னை மீண்டுமாய் கர்த்தர் எடுத்து உன்னை தாங்கி நிலைநிறுத்துகிற தேவன். ஹல்லேலூயா. நீ சத்துருவை பார்த்து சொல்லுங்க, ஏ சத்துருவே சந்தோஷப்படாத, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், மீண்டுமாய் எழுந்திருப்பேன், தேவனுடைய ராஜ்யத்திற்காக சாட்சியாய் நிற்பேன் என்று நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் சொல்லும் பொழுது சத்துரு வெட்கப்பட்டு போவான். ஹல்லேலூயா.
ஆண்டவர் நமக்கு ஒரு மறுபடியும் ஒரு சந்தர்ப்பத்தை கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். நீங்க பாவத்துல விழுந்து போனாலும் சரி, மதுபானத்துல விழுந்து போனாலும் சரி, போதை அடிமைத்தனத்துல விழுந்து போனாலும் சரி, வேறு எதிலே விழுந்து போனாலும் நீங்கள் மறுபடியும் எழும்பும் பொழுது கர்த்தருக்காய் உங்கள் பாவத்தை நீங்கள் அறிக்கை செய்து தேவ சமூகத்துல மனம் திரும்பும் பொழுது தேவன் உங்களுடைய பழைய சுபாவங்களை ஒதுக்கி ஒரு புதிய ஆரம்பத்தை, புதிய வாழ்க்கையை தேவன் நமக்கு தர வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை சீர்படுத்தி கர்த்தர் நிலைநிறுத்தின தேவன் ஆண்டவர் இந்த நிகழ்ச்சி பார்க்கிற உங்க வாழ்க்கையை அப்படித்தான் கர்த்தர் மாற்ற போகிறார். ஹல்லேலூயா. அவர் யாவரையும் யாவரையும் அவர் நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஆமென். நீங்கள் மனம் திரும்பி தேவனை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் உங்களுக்கு சமீபமாய் இருக்கிறார். உங்க அருகாமையிலே இயேசு இருக்கிறார். அவரை கூப்பிடும் பொழுது உன் அருகிலே இயேசு நிச்சயமாக வருவார். இதை பார்க்கிற தெய்வ பிள்ளைகளே, விழுந்து போன தாவீதை கர்த்தர் எப்படி தூக்கி எடுத்தாரோ அதே போல தான் இன்னைக்கு நம்மளையும் எத்தனையோ எந்த இடத்திலேயோ விழுந்திருப்போம், ஆனாலும் நம்ம எழுந்திருக்கிறோம். எழுந்து கர்த்தருக்காக வைராக்கியத்தோட இருக்கும் பொழுது தேவன் நம்மளை சீர்படுத்தி நிலைநிறுத்துகிற தெய்வம் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. விழுகிற யாவரையும் கர்த்தர் தாங்குகிறார். மடிங்கடிக்கப்பட்டவனை தூக்கி விடுகிறார். சிறுமைப்படுத்தின தள்ளுண்டவனை சேர்த்துக் கொள்ளுகிறார். ஆமென். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. இந்த கா இந்த நாளிலே இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் அழகான இந்த வார்த்தை தாவீது மூலமாய், இந்த சங்கீதம் மூலமா இந்த வார்த்தையை நமக்கு அழகா சொல்லிக் கொடுக்கிற பாருங்க. கர்த்தர் விழுகிற யாவரையும் தாங்கி மடிகடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறார். ஒரு ஸ்திரீ விபச்சாரத்தில் விழுந்த பொழுது அவனை கொண்டு வந்து இயேசுவிடத்தில் கொடுத்த பொழுது இயேசு சொன்னார், இனி பாவம் செய்யாத. அவரை மன்னித்து ஆண்டவர் விட்டார். ஹல்லேலூயா. குற்றம் சொல்லுகிற, குறை சொல்லுகிற இன்னைக்கு ஆயிரம் பேர் இருப்பாங்க.
உன்னுடைய இருதயத்திலே நீங்கள் ஆண்டவருக்காக சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழும்போது, மன திரும்பி வாழும்போது, உன் வாழ்க்கையில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமென். இந்த நாளில் இந்த செய்தி உங்க வாழ்க்கையில் நிச்சயமா ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளே, கர்த்தர் விழுகிற யாவரையும் அவரே தாங்குகிறார். உன் பிரச்சனைகளை அவர் தாங்குவார். உன் போராட்டங்களை அவர் தாங்குவார். உன் கண்ணீர்களை அவர் துடைப்பார். உன் வேதனைகளை அவர் மாற்றுவார். அவனுக்கு அவர் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் நம்